அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நினைத்த காரியம் ஒரே நாளில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு சலவாத்தை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் பெரிய தேவை இருக்கோ, ஒரே நாளில் கபூல் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கோ, இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக இந்த சலவாத்தை நீங்கள் நிய்யத்தை வச்சுக்கிட்டு தஹஜத்தினுடைய நேரத்தில் அல்லது இரவு நேரங்களில் ஒரே இருப்பில் அமர்ந்து நீங்கள் ஆயிரம் முறை நீங்கள் திக்ர் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய துவாவை அல்லாஹ் தஆலா உடனடியாக கபூல் செய்து தருவான். அதுதான் சலவாத்துல் முஞ்சியா அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பு மிகுந்த சலவாத்து. இந்த சலவாத்துக்கு பேரே எண்ணங்களை பூர்த்தியாக்கக்கூடிய சலவாத் அப்படின்னு சொல்லப்படுது. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் சலாத்தன் துஞ்சினா பிஹா மின் ஜமீஇல் அஹ்வாலி வல் ஆஃபாத்தி வ தக்லீலனா பிஹா ஜமீ அல் ஹாஜாத்தி வ துத்தஹிருனா பிஹா மின் ஜமீஇ சய்யாத்தி வ தர்ஃபஉனா பிஹா அஅலத் தரஜாத்தி வ துபல்லிகுனா பிஹா அக்லல் காயாத்தி மின் ஜமீஇல் ஹைராத்தி ஃபில் ஹயாத்தி வ பஅதல் மமாத்தி இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த சலவாத்தை நள்ளிரவில், அதாவது தஹஜத்தினுடைய நேரத்தில் ஆயிரம் தடவை ஒரே இருப்பில் அமர்ந்து நம்ம ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்முடைய துவாவை கேட்டோம் அப்படின்னா நம்முடைய நாட்டங்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ் தாலா மின்னல் வேகத்தில் நமக்கு கபூல் செய்து தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் வாழ்நாள் முழுவதும் இது நடக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த தேவையை கூட இந்த செலவாத்தை முன்னிட்டு நீங்கள் கேட்கும்போது நிச்சயமாக அந்த ரப்பு உங்களுக்கு கபூல் செய்து தருவான். ஏன்னா தஹஜத்தினுடைய நேரத்தில் நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய துவா ஒருபோதும் மறுக்கப்படாது. இன்னும் நம்ம செலவாத்தை முன்னிட்டு கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹாலா எந்த விதமான தடைகளும் இல்லாமல் கபூல் செய்து தருவான். எனவே நமக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இன்னும் இந்த செலவாத்தை ஓதுறதின் காரணமாகவும் நமக்கு மின்னல் வேகத்தில் நம்முடைய துவாக்களை அல்லாஹ் தாலா கபூல் செய்து தர்றான். இதை விட வேறு என்ன சிறப்பு வேணும்? இன்னும் செலவாத்தை ஆயிரம் முறை ஓதக்கூடிய அந்த நன்மையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்துருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த செலவாத்தை நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய தேவையை, அதாவது வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து கூட நீங்கள் இந்த செலவாத்தை ஆயிரம் முறை ஒரே இருப்பில் அமர்ந்து நீங்கள் ஓதுங்க. தஹஜத்தினுடைய வேலையில் ஓத முடியாதவங்க இரவு நேரத்தில் நீங்கள் ஓதிக்கலாம். இன்னும் இந்த சலவாத்தை நம்ம தொடர்ந்து தினமும் மூன்று முறை ஓதிட்டு வந்தோம் அப்படின்னாலே நமக்கு செல்வத்தில் எந்த விதமான குறைகளும் இருக்காதாம். இன்னும் நம்ம கேட்கக்கூடிய அன்றாட தேவைகளை அல்லாஹ் தஆலா நமக்கு கபூல் செஞ்சுக்கிட்டே வருவானாம். இன்னும் மனக்கவலை நம்மளை விட்டு தூரமாகிருமாம். பிரச்சனை, பயம், இன்னும் டென்ஷன், கோபம் இது எதுவுமே நம்ம கிட்டத்தில் இருக்கவே இருக்காதாம். எனவே இந்த செலவாத்தை ஓதுறதுக்கு பலவிதமான சிறப்புகள் நமக்கு கிடைக்குது. இன்னும் நம்முடைய மிகப்பெரிய துவாவும் நமக்கு கபூலாகுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த செலவாத்தை நாம் உறுதியான ஈமானோடு ஓதி அல்லாஹ்விடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நியமத்துக்களையும் அருட்கொடைகளையும் பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.